இப்போ தொழில்னு எடுத்துக்கிட்டால் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, லாபம் வரணும், அது உடனே வரணும்னு எதிர்பார்க்க முடியாது. அப்போது எனக்கு ஒரு 10 கோடி ரூபா முதலீடு போட்டு நான் ஒரு தொழில் தொடங்குறேன் அப்படின்னா என்கிட்ட குறைந்தது 30 கோடி ரூபா பணம் புரட்டக்கூடிய அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். 30 கோடிக்கு சோர்ஸ் இல்லாமல் நீங்கள் அந்த தொழில் தொடங்கிட்டீங்கன்னா அது கட்டாயமாக ஓரளவுக்கு சக்ஸஸ் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் கடன் கொடுப்பீங்க, நீங்கள் கிரெடிட் பிஸ்னஸ் இல்லாமல் பண்ண முடியாதுன்னு நீங்களாக நினச்சிக்குவீங்க. கிரெடிட் கொடுத்து கொடுத்து உங்கள் பணம் எல்லாம் வெளியில் போய் நிற்கும். அப்போ மேற்கொண்டு ரன் பண்ணுறதுக்கு திரும்ப பணம் தேவைப்படும். இப்போ திரும்ப முதலீடு போடுவீங்க. இப்போ முதலீடு போடணும், முதலீடு போடணும். நல்லா தான் இருக்குது பிஸ்னஸ்ஸு, உங்கள் பார்வைக்கு நல்லா இருக்குது. கிரெடிட்டு கலெக்ட் ஆகாத வரைக்கும் அது பேர் சேல்ஸே கிடையாது. வெளியில் கொடுத்த பணம் திருப்பி வந்தால் மட்டும்தான் அது வருமானம். அப்போ தான் அதுலேருந்து லாபம்னு எடுக்க முடியும். ஆனால் வெளியில் நிற்குது, என் லாபம்லாம் வெளியில் நிற்குதுன்னுவாங்க. அது லாபமே கிடையாது. அது லாபம்னு கன்சிடர் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு தொழிலே புரியலன்னு அர்த்தம். என்னுடைய நேரம் போடுறேன், என்னுடைய உழைப்பு போடுறேன், அதுக்கான மாதம் ஒரு வருமானத்தை அவங்கவுங்க எடுத்துடணும். அது எடுத்தது போக ஒரு ஆண்டுக்கு செய்த எல்லா செலவினங்கள் போக மிச்சம் இருக்கிறது பேர் லாபம்.